வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியின் சர்ச்சைக்குரிய விவகாரம், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. வெளிநாடு செல்ல தயாராகும் ரணில் விக்ரமசிங்க. இலங்கையர்களின் காப்பீட்டுத் தொகை குறித்து வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்காவில் சிக்கிய யாழ் வாள்வெட்டு குழுவின் முக்கிய நபர் மீட்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள். நெடுந்தீவில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் நிபந்தனையுடன் விடுதலை. ட்ரம்பை சந்தித்த ஜனாதிபதி அனுர. தமிழர் பகுதியில் திறக்கப்பட்ட உணவகம் மீது சட்ட நடவடிக்கை. மன்னாரில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டங்களையும் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த விடயம் குறித்து தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு ஆவணம் வாட்ஸ்அப் செயலியூடாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பிரதிகளை தாம் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு வழங்கியுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அரசாங்க அதிபருக்கு அனுப்பப்பட்ட ஆவணம் தமக்கு கிடைத்துள்ளதாக காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு வெளியிடும் போராட்டக் குழுவுக்கு தலைமை தாங்கும் அருட்தந்தை மாஸ்க் தெரிவித்துள்ளார். இதன்படி ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள முப்பத்தி ஆறு காற்றாடிகளுக்கு மேலதிகமாக ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு திட்டங்களுக்கான பதினான்கு காற்றாடிகளை அமைக்கும் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுமாறு ஜனாதிபதியின் பணிப்புரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த காற்றாலை நிறுவல் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் தொடர்ந்தும் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அத்துடன் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டங்களின் பின் நிலைமையை அறிந்து பரிந்துரைக்கும் வகையில் நிபுணர் குழு ஒன்றை ஜனாதிபதி அமைத்திருந்தார். இந்த குழுவின் அறிக்கை அண்மையில் ஜனாதிபதிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையிலேயே ஜனாதிபதி பணிப்புரையும் வெளியாகியுள்ளது. அதே நேரம் இந்த பணிப்புரைக்கு மேலதிகமாக நிபுணர் குழு பரிந்துரைத்துள்ள சுற்றாடல் சம்பந்தமான தடுப்பு நடவடிக்கைகளையும் உரிய முறையில் முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளதாக அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது உடல்நிலை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அவர் பிரான்ஸ், இங்கிலாந்து அல்லது இந்தியா போன்ற நாட்டிற்கு செல்ல தயாராகி வருவதாகவும் கூறப்படுகின்றது.
தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதிக்கு சமீபத்தில் அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ள ரணில் வரும் காலத்தில் ஆயிரம் அரசியல் கூட்டங்களை நடாத்தி பாரிய புரட்சியை ஏற்படுத்தப் போவதாக அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் தனது உடல்நிலை மற்றும் அரசியல் நடவடிக்கைகளையும் கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு ஒன்றுக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இந்த பயணம் தொடர்பில் குறிப்பிட்ட திகதி எதுவும் அறிவிக்கப்படாத நிலையில் ஆண்டிறுதிக்குள் அவர் வெளிநாடு செல்வார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாடுகளில் பணிபுரியும் போது உயிரிழக்கும் இலங்கை தொழிலாளிகளுக்கு வழங்கப்படும் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகை இரண்டு மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் ஆணையாளர் ஹோசல விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். பணியகத்தில் நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை வெளியிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் இதுவரை வெளிநாட்டில் பணிபுரியும் போது இறக்கும் இலங்கை தொழிலாளிகளுக்கு வழங்கப்படும் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகை ஆறு லட்சமாகும். இந்நிலையில் தற்போது அதனுடன் ரூபாய் ஒன்று தசம் நான்கு மில்லியனை சேர்த்து இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பீடாக வழங்க பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஹோசல விக்ரமசிங்க கூறியுள்ளார். இந்த ஆண்டில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு பெரும் பணிகளை செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்காவில் கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கைக்குண்டு மற்றும் வாள்களும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களில் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட வேளை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு முயன்ற வேளை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியிலிருந்து கைக்குண்டு ஒன்றும் இரண்டு வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையின் பின்னர் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வரம் மீனவர்களையும் நிபந்தனைகளுடன் விடுதலை செய்ய யாழ் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியை நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த மாதம் பதிமூன்றாம் திகதி நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்ட ஏழு தமிழக மீனவர்களும் யாழ்ப்பாண ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர். இதன்போது இவர்கள் அனைவரும் நிபந்தனைகளுடன் விடுதலை செய்யப்பட்டனர். ஆறு வருடங்கள் ஒத்திவைக்கப்பட இரண்டு வருட சிறை தண்டனை என்ற நிபந்தனைகளுடன் ஏழு மீனவர்களையும் விடுவித்து ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டார். அத்துடன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நெடுந்தீவு கடலில் மீன்பிடி உபகரணங்கள் எதுவும் இல்லாமல் கைது செய்யப்பட்டு ஊர்காவத்துறை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நான்கு மீனவர்களும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் இடையிலான சந்திப்பு அமெரிக்காவில் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வின் போது இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தியோகபூர்வ விஜயமாக அமெரிக்காவிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அவர் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்டுள்ளார். அதன்படி நேற்று இரவு நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அவர் உரையாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நகர பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த நிலையில் மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான குழுவினரால் கண்காணிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் காரணமாக உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகற்றப்பட்டது. உரிய உணவகம் எந்த ஒரு வியாபார உரிமமும் இன்றி இயங்கி வந்தது. அத்துடன் உணவகத்தின் கழிவு நீர் உரிய விதமாக அகற்றப்படாமல் புழுக்கள் ஈக்கள் உருவாகும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டமை கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு எதிராகவும் உரிமையாளர் மீதும் பல்வேறு பிரிவுகளில் மன்னர் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.